வணக்கம் அன்பு நண்பர்களே. டெல்லிக்கு போயிருந்தாரு edappadi palaniswami அவர்கள். டெல்லிக்கு போயிட்டு வந்த edappadi palaniswami அவர்கள் கைக்குட்டையால முகத்தை மறைச்சாரா தொடச்சாரா அப்படின்னு சாலமன் பாப்பையா அவர்களை கூட்டிட்டு வந்து பட்டிமன்றம் வைக்காத குறையா பெரிய விவாதம் போயிட்டு இருக்கு. சரி, நிமிர்ந்த நிலையுடைய பார்வை இதுல என்னவா இருக்கு? edappadi palaniswami அவர்கள் கைக்குட்டையால முகத்தை மறைத்தாரா துடைத்தாரா, எதை பேச போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிமுகவுக்குள்ள தொடர்ச்சியா பல்வேறு குழப்பங்கள் அவ்வப்போது நடந்தாலும் அதையெல்லாம் மீறி edappadi palaniswami அவர்கள் கட்சியே தன்னுடைய பாணியில கட்டுக்கோப்பா கொண்டு போயிட்டு தான் இருக்கார். ஓபிஎஸ் வெளியேற்றம், ttvdhinakaran அவர்கள் வெளியேற்றம், சசிகலா அவர்கள் வெளியேற்றம், senkottaiyan அவர்கள் மீது நடவடிக்கைன்னு அதிமுக முகாம் பரபரப்பா இயங்கிக்கிட்டே இருந்தாலும் கூட edappadi palaniswami அவர்கள் அந்த கட்சியை தன்னோட அளவுல கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாலும் கூட டெல்லி அழைத்தால் போக வேண்டிய இடத்துல தான் இருக்கார். அந்த வகையில தான் அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்காக டெல்லிக்கு போயிருந்தார். அமித்ஷாவை மட்டும் சந்திக்கல, தமிழகத்திலிருந்து குடியரசு துணைத் தலைவரான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களையும் சந்திச்சு வாழ்த்தெல்லாம் தெரிவித்து விட்டு வந்திருந்தார். அது மட்டும் இல்லாம அமித்ஷா அவர்களை சந்திப்பதற்கு அதிமுக தரப்பே ஒரு காரணம் சொன்னாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும், அந்த கோரிக்கைக்காக தான் நாங்கள் போய் பார்த்தோம் அப்படின்னு தெளிவுபடுத்தியிருந்தாங்க. பட் அதையெல்லாம் மீறி அங்கே பேசின விஷயங்கள் வேறு. அதை விட மிக முக்கியமானது அவர் வெளியே வருகிற பொழுது முகத்தை மறைத்தார் என்பது தொடர்பான விவாதம். முதல்ல அங்கே என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு தான் முகத்தை தொடச்சாரா மறைச்சாரா என்பதுக்குள்ள விவாதத்துக்குள்ளேயும் நம்ம போக முடியும். edappadi palaniswami அவர்களுடைய தரப்பு நேரடியாக அமித்ஷா அவர்களை சந்திக்கிற பொழுது, நாம ரெண்டு பேருக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் தான் இருக்கு, கடந்த ஏப்ரல் மாதம் நீங்க கூட்டணி விவகாரங்கள் எல்லாம் தலையிட மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனா இப்போ ஓபிஎஸ் tttv போன்றவர்களை சேர்க்க சொல்லி அழுத்தம் கொடுக்குறீங்களே என்பது போன்ற விவாதம் வந்ததா சொல்லப்படுது. அப்ப தொடர்ச்சியா edappadi palaniswami அவர்கள் இன்னொரு மிக முக்கியமான டேட்டாவை கொடுத்தாராம். அதாவது பாத்தீங்கன்னா, ஒருவேளை இவர்களெல்லாம் சேர்க்கப்பட்டால் என்னை பலவீனப்படுத்துவதாக நினைத்து கொண்டு அதிமுக பாஜக கூட்டணியை தோற்கடிப்பதற்கான வேலையை செய்வாங்க, அதை நீங்க விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டாராம். அது மட்டும் இல்லாம பாஜக ஒரு இருபத்தஞ்சு சீட்டு கூட போட்டிடட்டும், கடந்த தேர்தலில் இருபது தொகுதிகளில் போட்டிட்டீங்க, இப்ப கூடுதலாக ஐந்து தொகுதிகள் கூட தரோம், ஆனா ஒட்டுமொத்தமா உங்க அணிக்கு ஒரு நாற்பது சீட்டு வாங்கிக்கோங்க, நீங்களே உள்ஒதுக்கீடா ஓபிஎஸ்க்கோ டிடிவிக்கோ யாருக்கு வேணுமாலும் கொடுத்துக்கோங்க, எங்களுக்கு சிக்கல் இல்லை, அவர்களையும் எங்களையும் கோர்த்து விடாதீங்க, ஒரே மேடையில நிக்க சொல்லாதீங்க, கைகோர்க்க சொல்லாதீங்க, அதை மட்டும் நீங்க உறுதி செய்து தாங்க என்பது போன்ற விஷயங்கள்லாம் edappadi palaniswami அவர்களுடைய தரப்பு பேசினதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னொன்று மிக முக்கியமான அம்சத்தை சொன்னாரா edappadi palaniswami. கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி என்பதாக தொடர்ந்து பேசப்பட்டு வருது. அப்படி பேசினா தமிழ்நாட்டு கல்ச்சர்ல ஓட்டு போட மாட்டாங்க, ஸோ அதை தவிர்த்து விடுங்கள். அதை தவிர்க்கிறதுனா எப்படி? அதற்கு மாற்றாக தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி அமைக்கும்னு பேச தொடங்குங்க, தமிழ்நாட்டில் edappadi பழனிசாமியினுடைய முதல்வராக ஆட்சி நடக்கும்னு சொல்லுங்க என்பது உள்ளிட்ட சில விஷயங்களும் சொல்லப்பட்டுச்சா. இது எல்லாத்தையும் விட மையமா திமுக அமைச்சர்களோட ஊழல் ஃபைல்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபைலையும் கொண்டு போயிருந்தாரா edappadi palaniswami. அதன்படி இடி, ஐடி இதுவான ரெய்டுகள் நடத்தப்பட்டாதான் அங்க திமுகவோட இமேஜை குறைக்க முடியும் அப்படிங்கிற தகவலையும் சொன்னாராம். சரி, இதெல்லாம் விட்டுருவோம். இப்ப போகின்ற பொழுதே அவர் என்ன பண்ணார்னா, எதிர்கட்சி தலைவருக்கென்று தமிழ்நாடு அரசினுடைய வாகனம் ஒன்று டெல்லியில இருக்கு. அந்த வாகனத்துல தான் போனார். போகின்ற பொழுது அரசு முறை வாகனத்துல தான் போனார். வெளியே வருகிற பொழுது அவரோடு சில கட்சியினுடைய நிர்வாகிகள் இருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் சாப்பிடுவதற்கு நேரம் ஆயிடுச்சு, நீங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவர் அமித்ஷாவை சந்தித்ததா சொல்றாரு. கடைசியாக அமித்ஷாவிடம் தனியாக பேசிவிட்டு அவர் வெளியில் வருகிற பொழுது அவரோடு ஒரு தொழிலதிபர் வந்ததாகவும், அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி கர்ச்சிப்பால முகத்தை மூடிக்கொண்டார் என்றும் டெல்லி பத்திரிகையாளர் ஒருவர் ஒரு செய்தியை பரப்ப அது எல்லா ஊடகங்களையும் வெளியாச்சு. அவர் மீது அதிமுக விளக்கம் கேட்டு அவருக்கு லீகலா நோட்டீஸ் கூட அனுப்பியிருக்காங்க. இந்த முகத்தை மூடிட்டு வருவாரா அப்படின்னு கேட்டால் நம்முடைய பத்திரிகையாளராக நம்முடைய பார்வையில் எடப்பாடி பழனிசாமி அரசு முறை வாகனத்துல தான் டெல்லிக்கு போயிருக்காரு. அரசு முறை வாகனமாகத்தான் அவர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து விட்டு அப்படியே அமித்ஷாவையும் சந்திக்கிறாரு. ஸோ அவர் முகத்தை மூடிவிட்டு போவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஊடகங்களிடம் ஏற்கனவே ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துட்டாங்க அமித்ஷாவை சந்திக்க போறான்னு. பாரத ரத்னாவுக்காக கோரிக்கை வைத்தேன் என்கிற ப்ரெஸ் ரிலீஸும் அதிமுக தரப்பை ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அவர் அமித்ஷாவை சந்தித்து விட்டு மட்டும் வெளியில் வருவதற்கு அமித்ஷா வீடு ஒன்றும் போகக்கூடாத இடமில்லை. அங்கு முகத்தை மூடிவிட்டு அவர் வெளியில் வருவதற்கு. அப்போ வெளியில் வருகிற பொழுது அவர் இயல்பாகவே அந்த காரில் வருகிற பொழுதோ ஏறுகிற பொழுதோ ஒரு மத்திய உள்துறை அமைச்சரிடம் பேசுகிறோம், இன்னொன்று இந்த கட்சியினுடைய நிலைப்பாட்டை பேசுகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாதிரி இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக சில பொய்களை கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஓபிஎஸ் டிடிவி அவர்களை குறைவாக மதிப்பிட்டு சொல்லியிருக்கலாம், சசிகலா அவர்களை குறைத்து சொல்லியிருக்கலாம். ஸோ பல விஷயங்களை அவர் பேசிவிட்டு வருகிற பொழுது இயல்பாகவே அவருடைய முகம் வியர்த்திருக்கலாம், அதனால் அவர் துடைத்திருக்கலாம். அதனால எந்த சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. அதனால் அவர் வியர்வையைத்தான் துடைத்திருப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. பட் கூட் கட்சியினுடைய நிர்வாகிகளை எல்லாம் அனுப்பி வச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க, நீங்கள் சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சுன்னு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்தி தெரியாது, அமித்ஷா அவர்களுக்கு தமிழ் தெரியாது. அப்போ அந்த ரெண்டு பேருக்கும் இடையில் மையப்புள்ளியாக இருந்து மீடியேட்டர் வேலை செய்தது யார்? அதைத்தான் ஒரு தொழிலதிபர் என்கிறார்கள். அந்த தொழிலதிபர் வெளியே வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமியோடு அவர் வந்ததாகவும் சொல்லப்படுது. அப்போ ஒருவேளை முகத்தை மூடுவதாக இருந்தால் அந்த தொழிலதிபர் தான் மூடணும். அந்த தொழிலதிபர் ஏன் மூடணும்? அவர் என்ன மத்திய உள்துறை அமைச்சரை சந்திக்கிறதும் எதிர்கட்சி தலைவரோட போகிறது என்ன அவ்வளோ பெரிய அஃபென்ஸானா? தொழிலதிபர் என்பவர் தமிழ்நாட்டில் பிசினஸ் நிறுவனங்கள் இருந்துச்சுன்னா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கோபிச்சுக்கிட்டார்னா என்பதாக நினைத்திருந்தால் அந்த தொழிலதிபர் தான் முகத்தை மூடியிருக்க கூடும். அப்படி மூடினாரா என்பதும் நமக்கு ஊர்ஜிதமான தகவல் இல்லை. பட் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முகத்தை துடைத்தாரா மூடினாரா என்கிற ஒரு வாதத்தை எடுத்துக்கொண்டால் துடைப்பதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. மூடுறதுக்கான வாய்ப்பு இதில் இயல்பிலே இல்லை. ஏன்னா அவங்க கிளம்புகிற பொழுதே ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துட்டாங்க, டெல்லி போறாங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமியினுடைய பயணத்திட்டம் அந்த மக்களை தேடி என்கிற அந்த பரப்புரையில மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்துச்சு. ஸோ அதையெல்லாம் வைத்து பார்க்கிறப்ப இதுல வெளிப்படைத்தன்மையாக தான் இயக்குனாங்க. அமித்ஷாவை சந்திக்க போறாங்க, சிபிஆரை சந்திக்க போறாங்க என்பதெல்லாம் ரகசிய தகவலாக இல்லை. அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிவைக்கப்பட்டிருக்கிறார் என்பதில் இருவேறு கருத்துக்கள் இல்லை. பட் அவர் வந்து அமித்ஷா அவர்களிடம் சொன்ன தகவல்கள் உண்மைதானா, ஓபிஎஸ் டிடிவி போன்றவர்களை இணைக்க மறுப்பாரா என்பதெல்லாம் விவாதத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.